ஏனத்தின் உருவாகி நிலமங்கை எழில் கொண்ட ஞானத்தின் ஒளி உரு என்றும், வாராகமதாகி மண்ணை இடந்த நாராயணன் என்றும் ஆழ்வார்களால் போற்றி மங்களாசாசனம் செய்யப்பெற்ற ஸ்ரீ மகாவராகமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம் அற்புதமான வராக ரூபத்துடன் தோற்றமளிக்கின்றதும், தன்னுடைய திருவாயில் அழகிய இரண்டு சக்கரங்களுடன் கூடியதும், தன்னுடைய கபோலத்தில் மிகவும் பெரியதான இரண்டு உன்னதமான சக்கரங்களுடன் விளங்குகின்றதும், தன் திருமேனியில் கல்பவிருட்ச ரேகை, சங்கம், சக்கரம், கதை, பத்மம் முதலிய அற்புதமான ரேகைகளுடன் விளங்குகின்றதும், மிகவும் கடினமான தோற்றத்துடன் காட்சி தருகின்றதுமான ஸ்ரீ மகாவராகமூர்த்தியின் திருச்சால கிராமத்தினை அனைவரும் சேவித்து ஆனந்தமடைவோமாக.